புறக்கணிப்போம், புறக்கணிப்போம், பாஜகவை புறக்கணிப்போம், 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 பாஜகவை புறக்கணிப்போம். வீழ்த்துவோம், வீழ்த்துவோம், பாஜகவை வீழ்த்துவோம், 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 பாஜகவை வீழ்த்துவோம். வழங்கிடு, வழங்கிடு, வெள்ள நிவாரண நிதியை வழங்கிடு, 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 வெள்ள நிவாரண நிதியை வழங்கிடு. பறிக்காதே, பறிக்காதே, மாநில உரிமைகளை பறிக்காதே, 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 மாநில உரிமைகளை பறிக்காதே. ரத்து செய், ரத்து செய், நீட் தேர்வை ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ஜிஎஸ்டியை ரத்து செய். வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, தமிழகத்தை வஞ்சிக்காதே, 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 தமிழகத்தை வஞ்சிக்காதே. பறிக்காதே, பறிக்காதே, மாநில உரிமைகளை பறிக்காதே, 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 மாநில உரிமைகளை பறிக்காதே. குறையவில்லை, குறையவில்லை, விலைவாசி குறையவில்லை, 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 விலைவாசி குறையவில்லை. பறிக்காதே, பறிக்காதே, மாநில உரிமைகளை பறிக்காதே, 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 மாநில உரிமைகளை பறிக்காதே. ரத்து செய், ரத்து செய், நீட் தேர்வை ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ஜிஎஸ்டி ரத்து செய். புறக்கணிக்காதே, புறக்கணிக்காதே, தமிழ்நாட்டை புறக்கணிக்காதே, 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 தமிழ்நாட்டை புறக்கணிக்காதே. வீழ்த்துவோம், வீழ்த்துவோம், பாஜகவை வீழ்த்துவோம், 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 பாஜகவை வீழ்த்துவோம். வழங்கிடு, வழங்கிடு, வெள்ள நிவாரண நிதியை வழங்கிடு, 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 வெள்ள நிவாரண நிதியை வழங்கிடு.
வெள்ள நிவாரண நிதியை வழங்கிடு.
தூண்டாதே, தூண்டாதே, மதவெறியை தூண்டாதே, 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 மதவெறியை தூண்டாதே, வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, தமிழ்நாட்டை வஞ்சிக்காதே, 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 தமிழ்நாட்டை வஞ்சிக்காதே.
தூண்டாதே, தூண்டாதே, மதவெறியை தூண்டாதே, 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 மதவெறியை தூண்டாதே. வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, தமிழ்நாட்டை வஞ்சிக்காதே, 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 தமிழ்நாட்டை வஞ்சிக்காதே.
ரத்து செய், ரத்து செய், நீட் தேர்வை ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ஜிஎஸ்டி ரத்து செய், வழங்கிடு, வழங்கிடு, வெள்ள நிவாரண நிதியை வழங்கிடு.
ரத்து செய், ரத்து செய், நீட் தேர்வை ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ஜிஎஸ்டியை ரத்து செய். வழங்கிடு, வழங்கிடு, வெள்ள
வழங்கிடு வழங்கிடு வெள்ள நிவாரண நிதி- நிதியை வழங்கிடு. பறிக்காதே பறிக்காதே, மாநில உரிமைகளை பறிக்காதே, பறிக்காதே பறிக்காதே, மாநில உரிமைகளை பறிக்காதே. என்னாச்சு என்னாச்சு?
என்னாச்சு என்னாச்சு?
மதுரை எய்ம்ஸ் என்னாச்சு?
மதுரை எய்ம்ஸ் என்னாச்சு?
என்னாச்சு என்னாச்சு?
என்னாச்சு என்னாச்சு?
மதுரை எய்ம்ஸ் என்னாச்சு?
மதுரை எய்ம்ஸ் என்னாச்சு?
தூண்டாதே தூண்டாதே, மதவெறியை தூண்டாதே, தூண்டாதே தூண்டாதே, மதவெறியை தூண்டாதே. என்னாச்சு என்னாச்சு? இருபது கோடி வேலை என்னாச்சு? குறையவில்லை குறையவில்லை, விலைவாசி குறையவில்லை. வேண்டாம் வேண்டாம், ஜாதி மத இந்தியா வேண்டாம், வேண்டாம் வேண்டாம், ஜாதி மத இந்தியா வேண்டாம். ரத்து செய் ரத்து செய், நீட் தேர்வை ரத்து செய், ரத்து செய் ரத்து செய், ஜிஎஸ்டி ரத்து செய், வேண்டும் வேண்டும் மத நல்லிணக்கம் நல்லிணக்கம் வேண்டும், வேண்டும் வேண்டும் மத நல்லிணக்கம் வேண்டும், புறக்கணிப்போம் புறக்கணிப்போம், ரத்து செய் ரத்து செய், ஜிஎஸ்டி ரத்து செய்.
ரத்து செய் ரத்து செய், ஜிஎஸ்டி ரத்து செய். வேண்டும் வேண்டும், வேண்டும் வேண்டும், வேண்டும். ரத்து செய் ரத்து செய்,